வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது டைம் கிடைக்கையில் நிறைய செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு மீடியம் சைஸாக ஒரு ஆறு தக்காளி பழம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல், சின்ன லெமன் சைஸுக்கு புளி, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் லேசாக சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம் அந்த பூண்டை. பூண்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடிச்சு வச்சுருக்க வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வத்துனதுக்கப்புறம் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் விட்டு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது, மூடி வச்சிடலாம். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறதுனால நான் வந்து தூளாகவே சேர்த்துக்கிறேன். வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா, கட்டி வெல்லமாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இதை இந்த வெல்லம் சேர்த்தோம்னா அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையுமே உப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே தெளிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. அதனால் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால சீக்கிரமாகவும் கெட்டு போகாது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், அப்படியே எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். இன்னும் நல்லா வத்த விடுறதுனாலும் நீங்கள் வத்த விட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே அமர்த்திக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து சீப்பாக கிடைக்கையில இது மாதிரி ஒரு கிலோ இல்லை ஒன்றரை கிலோ சேர்த்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சட்னி பிரச்சனையே இருக்காது. அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ போட்டோம்னா கூட போதும், ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம் அவசரத்துக்கு. இப்போ இதை கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், நமக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.